அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. மீனம் ராசி. இந்த மீனம் ராசியில் யார் இருக்கலாம், யார் இருந்தால் மிகப்பெரிய யோகம், அல்லது மீன ராசியில் மற்ற கிரகங்கள் இருக்கும்போது அந்த கிரகங்கள் எப்படி செயல்படுகின்றன, அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணம் செலுத்தி அன்றைய நாளில் காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளார நீங்கள் கட்டணம் போட்டிங்கன்னா இரவுக்குள்ளார தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உங்களுக்கு அன்றைய நாளே பலன் சொல்லப்படும். வெளிநாடுகளிலிருந்து நமக்கு அழைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணத்தில் வெளிநாட்டு கால்களும் அதே அமைப்பில் உங்களுக்கு வந்து பலன் சொல்லப்படும். இதே அமௌண்ட்டை வாங்கிட்டு. அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற இந்த ஜிபே நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே ஒரே நம்பர் தான். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மளை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உரிய பதில் வந்து சொல்லப்படும். விருப்பம் இருக்கிறவங்க கட்டணம் கட்டி நம்மகிட்ட பாருங்கள். மீனம் ராசி இது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய ராசி. நவ கிரகங்களே முழு சுபர் அப்படிங்கிற ஒரு ஒரு பெருமையை சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். ஏன்னா சூரியன்கிட்ட இருந்து ரொம்ப மிக தொலைவில் ஒரு இடத்துல இருந்துட்டு சூரியனுடைய ஒளியை வாங்கி மூன்று மடங்காக இந்த பூமியை நோக்கி குரு பிரதிபலிப்பதனால தான் குரு வந்து முழு சுபகிரகம் ஆனார் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த குரு நமக்கு என்னென்னலாம் தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை தருவார், குழந்தைகளை தருவார், குறிப்பாக ஆண் குழந்தைகளை தருவார், கௌரவத்தை தருவார், அந்தஸ்தை தருவார், மதிப்பை தருவார், மரியாதையை தருவார், பெயர் பெயரை தருவார், புகழை தருவார், பாக்கியத்தை தருவார். இப்படி நிறைய விஷயம் குரு பகவான் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு தருவார். அப் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ திருத்தொண்டு செய்கிறதுல நமக்கு வந்து ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி தருவார். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து குரு பகவான்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்றவங்களை நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த போதிக்கக்கூடிய அந்த போதனையை வந்து சொல்லுவார். மற்றவர்களுக்கு அது தனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது தயங்காத ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான். சரி, இந்த குரு மீனத்தில் இருக்கும்போது அவர் ஆட்சி பலத்தில் இருப்பார். வெறுமனையா ஆட்சி தான். அவர் இங்கே மூலத்திரிகோணம் வந்து தனுசுல தான். அப்போ குரு இந்த வீட்டில் ஆட்சி பலத்தில் இருக்கும்போது மிக நல்ல பலன்களை எல்லாமே நமக்கு தருவார். சரிங்களா? லக்னம் சொல்லக்கூடிய அந்த ஜாதகரை நல்வழிப்படுத்துவார். ஜாதகர் நல்ல மனிதராக இருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய பேச்சு ரொம்ப ரொம்ப வந்து தெளிவாகவும் இனிமையாகவும் இருக்கும்.
சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அந்த தன்மையை வந்து இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் செய்வார். இவரே தனுசுக்கும் அதிபதி, பத்தாம் இடத்துக்கும். அப்ப கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய, தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய, உயர் ரக உணவுகள்னு சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்துக்கும் அவரே அதிபதியாகி மீனத்துல இருக்கும்போது பத்தாம் பாவத்தினுடைய தன்மையை அதிகம் தருவார். சொல்லிக் கொடுக்குற தொழில், ஆசிரியர் தொழில், வங்கித்துறை, பணம் சம்பந்தப்பட்ட துறை, சரிங்களா, தங்க நகை, இதை சார்ந்த ஒரு விஷயத்துல நமக்கு ஒரு ஆதாயத்தை தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, லக்ன அந்த மீனத்தில் குரு இருந்தால் பார்த்துட்டோம். வழக்கம் போல சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சிடும். சூரியன் இருந்தால் என்ன பலன்? மீனத்துக்கு லக்னாதிபதி குருவுக்கு சூரியன் வந்து நண்பர். அந்த அமைப்புல அவர் ஆறாம் அதிபதியாக இருந்து லக்னத்துல அமரும்போது பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி சார்ந்த, இப்போ ஒரு கடன் வாங்கினாங்கன்னா சுப கடனா வாங்கி அந்த கடன் மூலியம் தன்னுடைய தொழிலை வேலை வேலைக்காகவோ தொழிற்கால் தொழிலுக்காகவோ இந்த கடனை வாங்கி இவர் வந்து செலவு செய்வார். ஆனால் சீக்கிரம் அந்த கடனை கட்டக்கூடிய அமைப்பு வந்துடும். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் கட்டுக்குள்பட்டு இவங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை செய்யும். அதே மாதிரி அரசு வகை ஆதாயம், அரசு உத்தியோகம், அரசாங்கத்தால் நமக்கு வரக்கூடிய தன லாபங்கள் இதெல்லாமே சூரியன் மீனத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு கிடைக்குது. தகப்பனாருக்கும் நமக்கு ஒரு நல்ல ஒற்றுமை, நம்மளுடைய குழந்தைகளால் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் சூரியன் இருக்கும்போது நமக்கு நல்ல பலனை வந்து தருது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திறன் கொண்ட மனிதர்கள் நிச்சயமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, சந்திரன் சந்திரன் இந்த வீட்டில் இருக்கும்போது இந்த லக்னாதிபதி குரு பகவானுக்கு வந்து அவர் நண்பரான மனிதர், லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் வந்து மீனராசியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், சரிங்களா, குலதெய்வம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல தோணக்கூடிய அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய பாவம் இந்த ஐந்தாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவத்தின் அதிபதியான சந்திரன் வந்து குரு குருவுடைய வீட்டில் மீனத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை தரு தருவார், நல்ல குழந்தைகளை தருவார். இந்த குழந்தைகள் மூலியம் நமக்கு ஒரு நல்ல பெயர்களையும் வாங்கி தரக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தைகள் மூலியமா நமக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு, மனசுல தோணக்கூடிய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய பாவங்கள் இந்த அஞ்சாம் பாவத்திலும் அந்த பாவத்துல அஞ்சாம் பாவமும் ஒண்ணு. அப்ப அஞ்சாம் பாவத்தின் அதிபதியான சந்திரன் மீனத்துல வந்து அமர்வது நன்மை. அவர் அங்க ஒளியோட இருக்கும்போது கூடுதல் நன்மையை தருவார், ஒளி இல்லாம இருக்கும்போது அவர் வந்து அதற்கு தகுந்த மாதிரி தான் பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு செவ்வாய் பகவான் மீனத்துல வந்து செவ்வாய் வந்து அந்த அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, அவர் யோகாதிபதியா வருவார். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு, முகம், பற்கள், சரிங்களா, கண், இது சார்ந்த ஒரு விஷயத்துல நிச்சயமா ஒரு பிரச்சனையை கொடுத்து குடும்பத்துல காசுங்கிற ஒரு விஷயத்த நல்லா நல்லா அதிகப்படுத்தி தருவார் இங்கே இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய். சரிங்களா? அவருக்கு ஒரு நண்பருடைய வீடு தான் அப்படிங்கிற அமைப்பில் செவ்வாய் இருக்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கெடு பலன்னா இங்கே நடக்காது. அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியாகி அவரே வந்து மீனத்தில் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பெயர் புகழ் பாக்கியம் சார்ந்த விஷயம், தகப்பனார் சார்ந்த விஷயம், தகப்பனாருக்கும் ஜாதகருக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் இதெல்லாமே மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜாதகர் கொஞ்சம் கோபக்காரராக இருப்பார், அவசர கொடுக்கத்தனமாக இருப்பார். இருந்தாலும் அந்த கோபத்தையும் ரசிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும் இந்த மீனத்தில் செவ்வாய் இருக்கும்போது. அதே மாதிரி நிலபோலத்தால் நமக்கு நல்ல ஆதாயம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் இந்த அமைப்புனாலையும் நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, குருவை பார்த்துட்டோம், சூரியனை பார்த்துட்டோம், சந்திரனை பார்த்துட்டோம், செவ்வாய் பார்த்துட்டோம். புதன் புதன் இந்த லக்னத்துல மீன ராசியில இருக்கும்போது, இது மீன லக்னமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குரு எப்படி ஆட்சி பலம் அடைஞ்சு ப்ளஸ் திக்பலம் அடைவாரோ அதே மாதிரி இங்கே இவர் நீச்ச பலம் அடைஞ்சு ப்ளஸ் திக்பலம் அடைவார் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் இருக்கிற இடத்துல அறிவுக்கு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலம் போய் என்னமோ தெரியலைங்க. குருவுடைய வீட்டில் புதன் நீசம் தான் அடைகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வந்து சொல்லப்படுது. அப்போ பணம் வேற புத்திசாலித்தனம் வே வேறங்கிறது இந்த பிரபஞ்சமே நமக்கு வந்து உணர்த்தி இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் இங்கே நீசம் அடைஞ்சிருந்தாலும் அவர் வந்து முறையான கல்வி கொடுத்துருக்காரு. பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருக்க மாட்டாங்க, தாய் மாமன் இருக்க மாட்டாங்க, தாய் மாமனால ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஆனால் எல்லா விஷயத்தையுமே இவர் வந்து மிக விரைவில் கற்றுக்கக்கூடிய இந்த தன்மையை கண்டிப்பாக இவர் தருவார். அதே மாதிரி புதன் இந்த இந்த லக்னத்துக்கு நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் வருவார். அப்போ நாலு ஏழுக்கு அதிபதியான கிரகம் புதன் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், சொத்து, கல்வி இதை சார்ந்த ஒரு பாவமும், ஏழாம் இடமான மனைவி, ஆஹ் ஓகேங்களா, நண்பர்கள், கூட்டு தொழில் இதை சார்ந்த ஒரு விஷயமும், இந்த வீட்டினுடைய அதிபதியான கிரகம் வந்து புதன். இவர் லக்னத்துல முதலில் நீச்சம் அடைஞ்சு அதன் பிறகு அங்கே எங்கேயாவது சுக்கிரன் பக்கத்துல வந்தாருன்னா நீச்ச பங்கம் அடைஞ்சாருன்னா இது யோகத்தை தரும். இருந்த போதிலும் மீன வீட்டுல சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் கல்வி தராது. அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமனால் ஒரு யோ ஒரு யோகத்தை கொடுக்காது. ஆனா இவரே கல்வி அறிவை தானாகவே இவர் வந்து பெற்று பெற்றுக்கொள்வார். எந்த ஒரு விஷயமும் இவர் வந்து ரொம்ப நுணுக்கமாக செய்யக்கூடிய அந்த ஆற்றலும் இந்த தன்மையும் இவருக்கு இயற்கையிலேயே வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். பரவாயில்லை, மீனத்தில் புதன் இருக்கலாம், நீசம்னாலும் கூட பரவாயில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, புதனை பார்த்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் இந்த வீட்டில் உச்சம் அடைவர். இந்த வீட்டில் இன்னொரு ரகசியமும் இருக்கு. அதாவது சுக்கிரன் பணம் வந்து குரு கொடுப்பாரு, சுக்கிரன் வந்து செலவு பண்ணுவார். அப்ப குருவுடைய வீட்டில் போய் சுக்கிரன் உச்சம் அடைஞ்சது காரணம் என்னன்னா, குரு பணத்தை கொடுத்தாதானே சுக்கிரன் செலவு செய்வாரு. அப்போ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு பலனை தரும். ஏன்னா அங்கே உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் தான் கலத்திரக்காரகன், ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, காரு, பங்களா, ஏசி, ஓகேங்களா, மிக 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 ஒரு ஆடம்பரமான விஷயங்கள், இவை அனைத்தையுமே இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக தருவார். இந்த லக்னத்துக்கு அவர் மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக வருவார். தைரியம் வீரியம், முக்கியமா வீரியம், தைரியம் வீரியம் வெற்றி விஜயத்தின் சார்ந்த அதிபதி லக்ன பாவத்தில் வந்து அமருவது மிகப்பெரிய ஒரு யோகம். போட்டித் தேர்வில் மிக எளிதில் ஜெயிச்சு வேலைக்கு போறது இந்த வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எட்டாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மரணம், ஆயுள் சார்ந்த ஒரு விஷயம், சிறு சிறு விபத்துகளை குறிக்கும். அதே நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், புதையல், வெளிநாடு, வெளிமாநிலம், அங்கே போய் வெளியூர்லேருந்து நமக்கு பணமோ புகழோ கிடைக்கிறது. இந்த பாவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து மீனத்துல உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வெளியூர்ல இருந்து வருமானம் வரும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புலாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வரும். ஆயுள் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி இந்த மீனராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சமபலத்துல தான் இருப்பார். இருந்தாலும் குருவுடைய வீடு இல்லைங்களா, அதனால ஒரு பெரிய பாதிப்பை தரமாட்டார். அவர் இந்த லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, நல்ல லாபத்தையும் மிகப்பெரிய ஒரு பேங்க் பேலன்ஸையும் மூத்த சகோதரத்தோட ஒரு இணக்கமான உறவுகளையும், அட்லீஸ்ட் இணக்கமான உறவு இல்லைன்னா கூட என்னென்ன என்ன அப்படிங்கிற ஒரு அமைப்புல எனக்கு பேச பிடிக்க அந்த மாதிரி ஒரு தன்மையில கண்டிப்பா இந்த சனி பகவான் வந்து இருப்பாரு. அதே மாதிரி இவர் வந்து விரையாதிபதியா இருப்பாரு. விரையாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தான பன்னெண்டுக்கு அதிபதி வந்து லக்னத்துல அமர்வது நல்லதல்ல. விரயம் வந்து உங்களுக்கு நிறைய தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட அந்த சுப விரயமாக தான் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்லை மீனத்தில் சனி பகவான் இருப்பது. சரி, ராகு கேது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி அமைப்பு தான். ஒரு மூல நூல்களில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலமா இருக்கணும், கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலகீனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கருத்தும் மூல நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் ராகுக்கு ரெண்டு பேருக்குமே வீடு கொடுத்த கிரகம் பலமா தான் இருக்கணும். அப்ப ராகுக்கு வீடு கொடுத்த குரு அந்த வீட்டுல இல்லாம தனுசு வீட்டுல ஆட்சி பெற்றோ அல்லது மீன வீட்டுல உச்சம் பெற்றோ இருந்தால் இங்க இருக்கக்கூடிய ராகு மிக நல்ல பலனை தருவார். அல்லது குருவே இந்த வீட்டுல இருக்கிற பட்சத்துல ராகும் குருவும் இணையும் போது, ஏன்னா அவர் லக்னாதிபதியை போல தானே செயல்படுவார். இவங்க தாத்தா மிகப்பெரிய செல்வாந்தரா இருப்பாரு, பெயர் புகழ் பாக்கியம், தலைவர், ஊர்ல முக்கியமான பதவி, இதெல்லாம் அனுபவிச்ச ஒரு குடும்பமா இருக்கும். தாத்தா சம்பாரிச்சு வச்சிருக்கிற சொத்தை ஜாதகர் அனுபவிப்பாரு அப்படின்னு சொல்லலாம். கேது இந்த வீட்டுல இருக்கு இருப்பது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக விஷயம், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நமக்கு ஒரு நாட்டத்தையும் ஒரு ஈடுபாடையும் கொண்டு போய் கொடுத்து இறைபணிக்காக நம்மளை அர்ப்பணிச்சிருவாரு. அதே மாதிரி கோயில்ல விற்கக்கூடிய அந்த அபிஷேக பூஜை பொருட்கள் இதை சார்ந்த ஒரு வகையில நமக்கு ஆதாயம் கொடுத்து அதன் மூலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருவார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியம், இந்த நாட்டு வைத்தியம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கேது பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இந்த வீட்டில் இருக்கும்போது நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்களே, மீன வீட்டில் எந்த கிரகம் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற அந்த வீடியோ பார்த்துருக்கோம். மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் தொடர்ச்சியாக போட்டிருக்கோம். இதில் எல்லாமே நல்ல வியூஸ் போயிட்டு இருக்குது. அதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு. மிக வரி விரைவில் நம்ம வந்து ஃபோனில் வந்து லைவ் பண்ண போகிறோம். அது என்னைக்கு பண்ணுறோம்னு நமக்கு தெரியல. கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஃபோனில் லைவ் பண்ண போகிறோம். அதில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்கலாம். அந்த ஒரு கொஸ்டினுக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். அந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அரை மணி நேரம் நடத்துகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கேன். இதில் இதுக்கு நான் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது இந்த அரை மணி நேரத்தை ஒரு மணி நேரமாக மாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த அமைப்பில் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டு கழித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.